நீங்களும் ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இல்லை டிசைன் எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் வெப்சைட்டில் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து அப்லோட் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுங்கள். இதை விட ஈஸியாக நீங்கள் வேறு எதுலேயுமே வந்து சம்பாதிக்க முடியாது. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உங்களுடைய Passive Income பயணத்தை இப்போவே தொடங்குங்க. உங்களோட ஐடியாவை பணமாக மாற்றுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய போனஸ் இன்கம் எவ்வளோன்னு பார்த்துடலாம். அதாவது கான்ட்ரிபியூட்டர் ஃபண்டு மூலமாக நம்ம வந்து லாஸ்ட் மந்த் ஜனவரி மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் பெஸ்ட்டு என்ன கிளிப் சேல்ஸ் ஆச்சுங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினோரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணி கொடுத்துருக்கு. லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல் டைம் இருந்தது. அதனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமோட வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சேல்ஸ் ஆயிருந்தது. அடுத்து என்ன வீடியோ சேல்ஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அதே சேம் அமௌண்ட்டு தான் நமக்கு இதுவும் ஒரு பதினோரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. இது இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன் டைம், ஆக்சுவலாக கேம் பிளே டைம்ல விளாண்டுட்டு இருக்கிற மாதிரி ஒரு கிளிப்பு. இந்த வீடியோ கிளிப்புலாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம வித்தவுட் மாடல் ரிலீஸில் தான் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே க்ளோஸ் அப் ஹேண்டு அதை மட்டும் அந்த ப்ளே டைம் அந்த கார்ட்ஸோட இதை மட்டும் தான் காட்டியிருக்கிறோம். இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு மாடல் ரிலீஸ் கொடுக்க வேண்டிய ஆப்ஷனே கிடையாது. அதனால் கொஞ்சம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் நம்ம ஷூட் பண்ணுறது. இந்த மாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மோர் சேல்ஸ் ஆகும் உங்களுக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நைன் டாலருக்கு வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா நைட் டைமில் எடுத்த ஒரு கிளிப்பு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா இது ஒரு எடிட்டோரியல் கண்டென்ட் கிளிப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு மூலமாக நமக்கு ஒரு ஒரு நாலு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இது வந்து க்ளோஸ் அப்பில் எடுத்த ஒரு கேண்டில் லைட்டோட ஷாட்டு. அடுத்ததாக பெஸ்ட்டு சேல்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சேம் அதே தான். இதில் ஒரு நாலு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா இது வேலண்டைன்ஸ் டேக்கான ஒரு கிளிப்பு. அவுட்டோரில் ஆக்சுவலாக நம்ம எடுத்திருக்கிறோம் மாடல் ரிலீஸோட கிளிப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு மூலமாக வந்து நம்ம ஒரு மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு மூலமாகவும் நம்ம ஒரு மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஸ்டுடியோவில் எடுத்தது வித் மாடல் ரிலீஸோட நம்ம மாடல் வச்சு நம்ம வந்து எடுத்தது ஷாப்பிங் கண்டென்ட்டுக்காக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு வந்து நமக்கு ஒரு ரெண்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக என்ன பெஸ்ட் ரேட்டுக்கு நம்ம கிளிப்பு சேல்ஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் Shutterstock பண்ணுற ஒரு விஷயம் தான். நமக்கு ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் இந்த கிளிப் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னடா எல்லாமே நல்லா போய்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா மறுபடியும் Shutterstock ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு அடுத்தடுத்த கிளிப்பு சேல்ஸ் ஆகிறது எல்லாமே ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் நமக்கு கிளிப் எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இந்த கிளிப்பும் ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் சேல்ஸ் ஆயிருக்கு. கடைசியாக ஜனவரி மந்தோட வீடியோ கிளிப்ஸ் டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபிஃப்டி டாலர் வந்து நம்ம ஜனவரி மந்தில் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக நம்மளுடைய ஸ்டாக் ஃபோட்டோஸ் என்னென்ன கேட்டகரி ஸ்டாக் ஃபோட்டோஸ் வந்து சேல்ஸ் ஆயிருக்குங்கிறது நம்ம வந்து பார்த்துடலாம்.
டோட்டலாக Shutterstock stock photos மட்டும் லாஸ்ட் மந்தோட earnings பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முப்பத்தெட்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். முதல்ல நம்மளுடைய லாஸ்ட் மந்தோடைய பெஸ்ட் சேல்ஸை பார்த்தலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய பெஸ்ட் சேல்ஸாக இருந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப்பிங் மாலோட இன்டீரியரில் எடுத்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ கிளிப்பு தான் நம்மளுடைய லாஸ்ட் மந்தோட பெஸ்ட் சேல்ஸ். இந்த வீடியோ கிளிப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் ஒரு சிக்ஸ்டீன் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், இது ஆக்சுவலாக வேலண்டைன்ஸ் டேக்காக எடுத்த ஒரு கிளிப்பு. இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு த்ரீ டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு ஃபிஃப்டி சென்ட்ஸுக்கு வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. அடுத்து இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், நமக்கு வந்து சேம் வந்து ஒரு ஃபிஃப்டி சென்ட்ஸுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. அடுத்து இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா இதுவும் சேம் ப்ரைஸ் தான், ஃபிஃப்டி சென்ட்ஸுக்கு தான் சேல்ஸ் ஆகிருக்கு. அடுத்து இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், வழக்கம் போல் Shutterstockல வந்து நம்மளோட லோவஸ்ட் ப்ரைஸுக்கு சேல்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வழக்கம் போல் அவங்க என்ன ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும், அந்த ப்ரைஸுக்கு தான் இதுவும் சேல்ஸ் ஆகிருக்கு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா அதேமாரி தான் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் இந்த கிளிப்பும் நமக்கு வந்து லாஸ்ட் மந்த் சேல்ஸ் ஆகிருக்கு. லாஸ்ட் மந்த் நம்மளுடைய டோட்டல் வீடியோ சேல்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டாலர்ஸ் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்து நம்மளுடைய ஸ்டாக் ஃபோட்டோஸ் என்னென்ன ஃபோட்டோஸ் சேல்ஸ் ஆச்சுங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்தரலாம். டோட்டலாக நம்ம வந்து லாஸ்ட் மந்த்து Shutterstockல ஸ்டாக் ஃபோட்டோஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டென் டாலர்ஸ் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய லாஸ்ட் மந்த்து Shutterstock earnings எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தேர்ட்டி டாலர்ஸ் வந்து நம்ம லாஸ்ட் மந்த் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்மளுடைய லாஸ்ட் மந்தோட பெஸ்ட்டு சேல்ஸ் என்னங்கிறத பார்த்தரலாம். லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து Shutterstockலேருந்து போனஸ் அமௌண்ட் கிடச்சிருக்கு. அதாவது கான்ட்ரிபியூட்டர் ஃபண்ட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நூற்றி இருபத்தி நாலு டாலர் வந்து லாஸ்ட் மந்த் நமக்கு கிடச்சிருக்கு.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
இப்போ நம்மளுடைய டாப் சேல் வீடியோஸ்லேருந்து பார்த்தலாம். லாஸ்ட் மந்த் இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு த்ரீ டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததான் நம்மளுடைய டாப் சேலில் செகண்ட் இருக்கிற இந்த வீடியோ கிளிப்பு தான். இந்த வீடியோ கிளிப்பு லாஸ்ட் மந்த் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததான் இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா ஹோம் இன்டீரியரில் வந்து எடுத்த ஒரு ஷாட்டு. இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் நமக்கு ஒரு ஒன் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு வழக்கம் போல் Shutterstock தன் வேலையை ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் இந்த வீடியோ கிளிப்பு சேல்ஸ் ஆயிருக்கு.
இல்ல, எனக்கு புரியல.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதுவும் அதேமாரி தான் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் சேல்ஸ் ஆயிருக்கு. வழக்கம் போல் Shutterstock மறுபடியும் வந்து சேல்ஸை பூரா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு இறக்கிடுச்சு. அடுத்ததாக இந்த ட்ரோன் ஷாட்டு தான் வந்து நமக்கு சேல்ஸ் ஆயிருக்கு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. இந்த கிளிப்பும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. Shutterstock ஃபுல்லாகவே வந்து நம்மளோட சேல்ஸு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு வந்து நிப்பாட்டிடுச்சு.
I know. I know.
டோட்டலாக வீடியோ சேல்ஸில் மட்டும் நம்ம வந்து லாஸ்ட் மந்த் செவன் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
அடுத்ததாக நம்மளுடைய ஃபோட்டோ சேல்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். என்னென்ன ஃபோட்டோஸ் என்னென்ன கேட்டகரிஸ் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு எல்லா டீட்டெயிலும் பார்த்துடலாம். டோட்டலாக Shutterstockல நம்மளுடைய ஃபோட்டோ சேல்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு எயிட் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இப்போது டோட்டலாக லாஸ்ட் மந்த்து Shutterstockல நம்மளுடைய ஏர்னிங்ஸை பார்த்துடலாம். லாஸ்ட் மந்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அடாப் ஸ்டாக்கில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நைன்ட்டி டூ டாலர் வந்து நம்ம லாஸ்ட் மந்த் வந்து அடாப் ஸ்டாக்கில் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ பற்றின ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மந்த் நம்மளுடைய சேல்ஸ் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது ஏன் அப்படிங்கிறதுக்கு உண்டான ரீசன் என்னங்கிறத பார்த்தலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சேல்ஸ் வந்து ஏஐயில் தான் போயிட்டுருக்கு. ஏஐ கான்செப்டை வச்சு தான் எல்லாம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி வீடியோஸ் இல்லை ஃபோட்டோஸ் எதுவுமே நம்ம பண்ணல, இல்லை ஏஐயில் உருவாக்கின ஃபோட்டோஸ் டிசைன் சம்திங் எதுவுமே நம்ம வந்து போடலை. அதனால் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா Shutterstock ஃபுல்லாகவே சேல்ஸ் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஐ வச்சு தான். ஓகேங்களா, ஏஐயால் உருவாக்கப்பட்ட இமேஜ் இல்லை அதுக்குண்டான கான்செப்ட் அந்த மாதிரி இருக்கிற கான்செப்ட் எல்லாமே வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம இல்லைங்கிறதுனால நமக்கு சேல்ஸு கம்மியாக இருக்குங்கிறது தான் என்னுடைய ஐடியா. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா தோணுச்சுன்னா சொல்லுங்கள், நமக்குடைய சேல்ஸ் வந்து ஏன் இப்படி டல்லாக இருக்குன்னு. இல்லை உங்களுக்கும் சேல்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கா, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது கான்செப்ட் ஐடியாஸ் வச்சதுனால வந்து உங்களுக்கு சேல்ஸ் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். உங்களோட சேல்ஸ் லோவா இல்லை ஹையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே கைஸ், இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்தோட பெஸ்ட்டு சேல்ஸ்லேருந்து நம்ம பார்த்தலாம். இந்த வீடியோ கிளிப்பு தான் நம்மளுடைய லாஸ்ட் மந்தோட பெஸ்ட்டு சேல்ஸாக இருந்திருக்கு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு த்ரீ டாலர்ஸ் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேல்ஸில் எப்போவுமே இருக்கிற ஒரு கிளிப்பு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் நமக்கு ஒரு டூ டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக நம்மளுடைய சேல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிளிப்பு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. ஈச் கிளிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு.
இல்ல, எனக்கு புரியல.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு தான் வந்து நமக்கு சேல்ஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு.
I know. I know.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சிக்ஸ் டாலர் வந்து வீடியோ சேல்ஸில் மட்டும் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மந்த் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் போயிருக்கு நமக்கு வீடியோ கிளிப் சேல்ஸு.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
அடுத்ததாக நம்மளுடைய ஸ்டாக் ஃபோட்டோஸ் வந்து என்னென்ன கேட்டகரிஸ் வந்து சேல்ஸாக இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். டோட்டலாக லாஸ்ட் மந்தில் நம்ம ஸ்டாக் ஃபோட்டோஸில் மட்டும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ டாலர் வந்து நம்ம லாஸ்ட் மந்த் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அப்படியே வீடியோ சேல்ஸோடைய பாதிக்கு பாதி தான் நமக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
லாஸ்ட் மந்த் டோட்டலாக நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Shutterstockல நம்ம ஒரு நைன் டாலர் தான் வந்து லாஸ்ட் மந்த் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் மந்த் Shutterstock earning details பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்தோடைய பெஸ்ட் சேல்ஸ் என்னங்கிறத பார்த்தலாம். லாஸ்ட் மந்தில் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு டாலர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட்டர் ஃபண்ட்லேருந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்மளுடைய last month top sale video கிளிப்லேருந்து பார்த்தலாம். லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய டாப் சேல்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான். இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றரை டாலர் வந்து நமக்கு கிடச்சிருக்கு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப் தான் நமக்கு சேல் ஆயிருக்கு. நம்மளுடைய டாப் சேலே ஒன்றரை டாலர்னா அப்போ இந்த வீடியோ கிளிப் என்ன ப்ரைஸ் இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணிவிடுங்க கைஸ். நம்மளுடைய பேட் சேல் வந்து Shutterstockல இப்போ பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இன்னும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. நமக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் போய்கிட்டு இருக்குது. சேல்ஸ் டவுன்லேயே தான் இருக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து ரெண்டு கிளிப்பு சேல்ஸ் ஆயிருந்தது. அது பார்த்தீங்கன்னா அடுத்த கிளிப்பு வந்து இந்த கிளிப்பு தான் நமக்கு வந்து சேல் ஆயிருக்கு. ஈச் கிளிப்பு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் வந்து நமக்கு சேல் ஆயிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு தான் வந்து நமக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. இந்த கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு நாலு கிளிப்பு தான் வந்து சேல் ஆயிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டரை டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம் Shutterstockல. அடுத்ததாக நம்மளுடைய ஸ்டாக் ஃபோட்டோ சேல்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் மந்தில் வந்து ஒரு டுவெண்ட்டி டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி டவுன்லோட்ஸ் வந்து ஆயிருக்கு. டோட்டலாக நம்மளுடைய லாஸ்ட் மந்த் Shutterstock earnings பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டாலர் தான் வந்து நம்ம லாஸ்ட் மந்தில் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த்து Shutterstock sales details பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்மளுடைய லாஸ்ட் மந்த்து டாப் சேல்லேருந்து பார்த்தலாம். இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு பதினஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் கான்செப்டை வச்சு எடுத்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து ஒரு பதினாறு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாலு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப் மூலமாக நமக்கு ஒரு மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்ததாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் கான்செப்டை வச்சு நம்ம எடுத்தது. இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த கிளிப்பு மூலமாக நம்ம ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இந்த பேக்ரவுண்டு வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Shutterstockல வீடியோ சேல்ஸ் மூலம் மட்டும் நம்ம வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு டாலர் வந்து லாஸ்ட் மந்த் ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக டிசைன் அப்புறம் ஸ்டாக் ஃபோட்டோஸ் மூலமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் Shutterstockல ஒரு பத்து டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபோட்டோஸை விட வீடியோ சேல்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. Shutterstockல லாஸ்ட் மந்த் நம்ம டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்த் Shutterstock earning details எல்லாம் பார்த்தலாம். முதல்ல நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல்லேருந்து பார்த்தலாம். இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் வந்து டாப் சேலில் இருக்கிற கிளிப்பு. இந்த வீடியோ கிளிப் மூலமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் ஒரு பத்தொம்போது டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இந்த கிளிப்பு வந்து மறக்காமல் நோட் பண்ணிக்கிங்க, ஏன்னா இது வந்து நமக்கு அடிக்கடி வந்து சேல்ஸ் ஆகிற ஒரு கிளிப்பாக இருக்குது. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு பதினெட்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், இதுவும் நல்லாவே வந்து சேல்ஸ் ஆகிற ஒரு கிளிப்பு தான். இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் மந்தில் ஒரு பதினஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த பேக்ரவுண்ட் வீடியோ தான் வந்து நமக்கு சேல் ஆகிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் மந்தில் ஒரு மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான் வந்து நமக்கு சேல் ஆகிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு ரெண்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நமக்கு வந்து சேல்ஸோட இன்கம்லாம் டவுன் ஆகிடுச்சு. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் மந்தில் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் சென்ட்ஸ் தான் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதேமாரி தான் வந்து இதுவும் சேம் ரேட்டுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு இந்த கிளிப்பும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேம் டேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடியோ கிளிப் வந்து சேல்ஸ் ஆகிருக்கு. வீடியோ சேல்ஸ் வந்து கேட்குறதுக்கு நல்லா இருந்தாலும் பட் அதோட இன்கம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. மூணு வீடியோ கிளிப்போட ரேட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஈச் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் போயிருக்கு. மூணு சேர்த்து நமக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் தான் வந்திருக்கு. நமக்கு ஒரு ஒரு டாலர் கூட வந்து ஏர்ன் பண்ணலை. இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம வந்து ஒரு ஐம்பத்தெட்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம் ஒன்லி வீடியோ சேல்ஸில் மட்டும். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் அண்ட் டிசைனில் வந்து சேல்ஸ் ஆன அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசாக இல்லைனாலும் ஒரு பதினோரு டாலர் வந்து லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ டோட்டலாக Shutterstockல லாஸ்ட் மந்த் நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எழுபத்தி ஒரு டாலர் வந்து லாஸ்ட் மந்தில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல் பார்த்தலாம். நம்மளுடைய லாஸ்ட் மந்தோடைய டாப் சேல்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ தான் வந்து இருந்திருக்கு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபோட்டோ தான் வந்து டாப் சேல் இருந்திருக்கு. இந்த ஃபோட்டோ மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்தொம்போது டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் கான்செப்டாக மூலமாக எடுத்த ஒரு வீடியோ தான் வந்து சேல்ஸில் இருக்குது. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினெட்டு டாலர் வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததாக ஃபயர் ஒர்க்ஸ் வீடியோ கிளிப் மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டாலர் வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒரு டாலர் வந்து கிடச்சிருக்கு. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்ததாக வழக்கம் போல் Shutterstock வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நமக்கு வந்து லோ ப்ரைஸில் தான் சேல்ஸ் ஆகுது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் தான் கிடச்சிருக்கு. அடுத்ததாக இந்த வீடியோ மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் தான் வந்து கிடச்சிருக்கு. அவ்வளோதான் கைஸ். டோட்டலாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் ஒரு சிக்ஸ் டு செவன் கிளிப் மட்டும்தான் சேல்ஸ் ஆயிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு இருபத்தி ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்டாக் ஃபோட்டோஸ் அண்ட் டிசைன் மூலமாக சேல் பண்ணி ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒரு டாலர் வந்து லாஸ்ட் மந்தில் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா Shutterstockல நம்ம வந்து ஆகஸ்ட் மந்தோட ஏர்னிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அடாப் ஸ்டாக்குடைய லாஸ்ட் மந்த் ஏர்னிங்ஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா Shutterstockக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. நமக்கு வந்து லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா Shutterstockஐ விட அப்படியே டபுள். முதல்ல நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த ஃபோட்டோ தான் வந்து லாஸ்ட் மந்தில் நமக்கு டாப் சேலில் இருக்குது. இந்த ஃபோட்டோ மூலமாக மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு லாஸ்ட் மந்தில் ஒரு எழுபத்தி ரெண்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக வந்து என்ன நமக்கு வந்து டாப்பில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான் வந்து லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து செகண்ட் டாப்பில் இருக்குது. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் மந்தில் வந்து ஒரு பத்து டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் மந்தில் ஒரு நாலு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்ததாக இந்த ஃபுட்டு வீடியோ தான் நமக்கு வந்து சேல் ஆகிருக்கு. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிலோ ஒரு டாலர் கீழே தான் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு தான் வந்து நமக்கு சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ கிளிப்பு வழக்கம் போல் Shutterstock கொடுக்குற அமௌண்ட்டு தான் இது ஏர்ன் பண்ணியிருக்கு. வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸுக்கு தான் வந்து லாஸ்ட் மந்த் சேல் ஆயிருக்கு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து Shutterstockல வீடியோ சேல்ஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இதுவே வந்து ஸ்டாக் ஃபோட்டோஸில் மட்டும் நமக்கு லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபோட்டோஸ் தான் அதிகமாக வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நம்மளோட டாப் சேலே வந்து இந்த மந்தில் வந்து ஃபோட்டோஸாக தான் இருந்திருக்கு.
இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா Shutterstockல லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து நூற்றி பதினஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். Shutterstock மூலமாக லாஸ்ட் மந்த் நமக்கு எவ்வளோ இன்கம் வந்துச்சுங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல்லேருந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் டாப் சேலில் இருந்திருக்கு. இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐம்பத்தி மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக இந்த வீடியோ கிளிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செகண்ட் டாப்பில் இருக்குது. இந்த வீடியோ கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நமக்கு ஒரு இருபது டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப்பு தான் நமக்கு வந்து சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ கிளிப் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் கான்செப்ட் வச்சு எடுத்த ஒரு வீடியோ தான் நமக்கு வந்து சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அஞ்சு டாலர் கிடச்சிருக்கு. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் வந்து நமக்கு சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு மூணு டாலர் கிடச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வீடியோஸ் தான் நமக்கு வந்து சேல் ஆயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா அடிக்கடி நமக்குலாம் சேல்ஸ் ஆகிற ஒரு வீடியோ கிளிப்பாக இருக்குது. இது மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குக்கிங் கான்செப்ட் மூலமாக பண்ண ஒரு வீடியோ தான் நமக்கு வந்து சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து ஒரு ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான் நமக்கு சேல் ஆயிருக்கு. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வழக்கம் போல தான் Shutterstock கிட்ட நமக்கு போக போக அப்படியே வந்து இன்கம் எல்லாம் வந்து டவுன் ஆயிடுச்சு. இந்த வீடியோ கிளிப்பு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் தான் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ டோட்டலாக Shutterstockல லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய வீடியோ சேல்ஸ் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு எண்பத்தெட்டு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். ஃபோட்டோ அண்ட் டிசைன் மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து ஒரு நாற்பத்தி மூணு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். என்னென்ன ஃபோட்டோஸ்லாம் வந்து லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து சேல் ஆயிருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். நம்ம அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். டோட்டலாக Shutterstock மூலமாக லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி நாலு டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். Shutterstockல லாஸ்ட் மந்தில் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணுங்கிறத பார்த்துடலாம். நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சேல் என்னங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பர்சனலாக பேசணும்னு நினச்சேன். நம்ம அதை பற்றி பேசிடலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய Shutterstock ஏர்னிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்துடலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம இன்னும் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் கூட ரீச் பண்ணாமல் இருக்கிறோம். நம்ம வீடியோஸ் எல்லாருமே வந்து பார்க்குறீங்க. பட் ஆனால் அதுக்கு வந்து என்னன்னு தெரியல, நீங்கள் வந்து நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நமக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கே நமக்கு இன்னும் ஐம்பத்தி ஒரு சப்ஸ்கிரைபர் தேவைப்படுது. நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ்க்கு ஒரு நூறு பேர் இரநூறு பேராவது பார்க்குறீங்க. அப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு வீடியோக்கு இருபது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா கூட நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம இதை பண்ணிடலாம். பட் ஆனால் என்ன தெரியல, நமக்கு அவ்வளோ பேர் பார்த்தாலும் பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் அதனால தான் நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்க. பட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸே வந்து நமக்கு வீடியோஸில் வரவே இல்லை. நம்ம வீடியோஸ் நம்ம எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் த்ரீ தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குது. இதை வந்து நம்ம ரீச் பண்ணணும்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வீடியோஸை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நம்ம போடுற வீடியோஸை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இது ஏதாவது பிடிக்கல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ்லாம் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம வந்து கரெக்டாக போடலாம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னா வெறும் ஆறே பேர் தான் லைக் பண்ணுறீங்க. நீங்கள் இதை இரநூறு பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு லைக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியல. நம்ம வீடியோஸை பார்க்குற எல்லாத்துட்டையும் கேட்கறது ஒரு விஷயம் தான், லைக் போட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் நம்ம வீடியோஸை வந்து மற்றவங்களுக்கு வந்து அதை ஷோ பண்ணும், அப்போ தான் காட்டும், அப்போ தான் நம்ம வீடியோஸை வந்து சில பேர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரநூறு பேர் நம்ம வீடியோஸை பார்க்குறீங்க, பட் அதில் ஒரு பாதி பேர் லைக் போட்டிருந்தா கூட நமக்கு இந்த வீடியோஸில் நல்ல வியூஸ் கிடச்சிருக்கும். நம்ம போடுற வீடியோஸே பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். இதேமாரி மற்றவங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால நான் உங்ககிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம வீடியோஸுக்கு லைக்கை போட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் டைம் எடுத்து இதில் உட்காந்து வீடியோஸ் ரெடி பண்ணி போகிறதுனால எனக்கு ஒன்றுமே இல்லை. என்னுடைய நாலேஜுக்கு நான் என்னென்ன எப்படிலாம் ஏர்ன் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதேமாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் நம்ம வந்து வீடியோஸை வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்போவே நம்ம ரொம்ப பேசிட்டோம்னு நினைக்கிறேன். நான் கடைசியாக உங்ககிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம வீடியோஸுக்கு லைக் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்த் Shutterstock earnings என்னங்கிறத பார்த்தலாம். லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய டாப் சேல் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் தான் நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் டாப் சேலில் இருக்குது. இந்த வீடியோஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லாஸ்ட் மந்தில் ஒரு சிக்ஸ் டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததான் இந்த வீடியோ தான் நம்மளுடைய செகண்ட் டாப்பில் இருக்குது. இந்த வீடியோஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு ஃபோர் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Shutterstock எப்போதும் பண்ணுற ஒரு விஷயம் தான், நம்மளோட இன்கம் வந்து வெறும் சென்ஸில் வந்து குறைஞ்சிருச்சு. இந்த வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் வெறும் இருபத்தஞ்சு சென்ட் தான் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே நம்ம வீடியோ சேலில் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து டாலர் தான் வந்து நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு. லாஸ்ட் மந்த்து Shutterstock வந்து நம்மளை கவுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு வந்து லாஸ்ட் மந்தில் சுத்தமாகவே வந்து ஏர்னிங்ஸ் நமக்கு வரவே இல்லை. லாஸ்ட் மந்தில் நம்மளுடைய ஃபோட்டோஸ் அண்ட் டிசைன்ஸ் என்னென்னலாம் சேல்ஸ் ஆச்சுங்கிறத ஃபஸ்ட் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம்.
இப்போ டோட்டலாக Shutterstockல நமக்கு வந்து ஃபோட்டோஸ் டிசைன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு டாலர் தான் லாஸ்ட் மந்தில் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். Shutterstockல டோட்டலாக நம்மளுடைய லாஸ்ட் மந்தில் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி நாலு டாலர் தான் நம்ம வந்து ஏர்ன் பண்ணது. இதை பற்றி தான் நம்ம சேனலில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் வந்து நம்மளுடைய லாஸ்ட் மந்த் டாப் சைட்லேருந்து பார்த்துருவோம். இந்த கிளிப்பு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் நமக்கு ஒரு நைன்டீன் டாலர் வந்து சேல் பண்ணியிருந்தது. அடுத்ததாக இந்த கிளிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைம், நம்மள லாஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் டைம் இருந்தது. அதனால் இந்த கிளிப் வந்து நமக்கு வந்து ஃபோர்டீன் டாலர் வந்து சேல் பண்ணியிருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு வந்து நமக்கு ஒரு சிக்ஸ் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் கான்செப்ட் வந்து நம்ம வந்து பண்ணியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டூ கிளிப் வந்து சேல்ஸ் ஆயிருந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பிங்கில் வந்து ஷாப்பிங் பண்ணுற மாதிரியும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் வந்து எடுத்து, அதாவது ஸ்டுடியோ ஷாட் எடுத்திருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளிப்பும் சேர்த்து நமக்கு ஒரு த்ரீ டாலர் சம்திங் வந்துருந்தது. அடுத்ததாக இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் வந்து நமக்கு ஏர்ன் பண்ணியிருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பீப்புள் கான்செப்ட் தான். இது ஒரு ஃபிஃப்டி சென்ட்ஸ் வந்து நமக்கு ஏர்ன் பண்ணியிருந்தது. அதுபோல் தான் இந்த கிளிப்பும் நமக்கு வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் ஏர்ன் பண்ணியிருந்தது. எல்லாமே லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளிப்பு வந்து நமக்கு நிறைய சேல்ஸ் இருந்தாலும் பட் இன்கம் வந்து ரொம்ப லோவாக தான் இருந்தது. லாஸ்ட்டாக இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு சிஜி கான்செப்ட், இந்த டிவி இன்டீரியர் ஷாட்டு ஆக்சுவலாக அது ஒரு நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் வந்து சேல்ஸ் இருந்தது. அடுத்ததாக கிளிப், இந்த கிளிப்பும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் தான் நமக்கு வந்து சேல்ஸ் இருந்தது. பட் Shutterstockல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் அதிகமாக அந்த மாரி தான் எல்லா கிளிப்பும் சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இதுமாரி உங்களுக்கும் லோவாக சேல்ஸ் ஆயிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக என்னோடய ஃபோட்டோஸ்லாம் சேல்ஸ் ஆயிருந்தது. அது என்னங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதோட இன்கம் என்னங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபோர்டீன் டாலர் வந்து ஃபோட்டோ சேல்ஸ் மட்டும் ஆயிருந்தது. இது பார்த்தீங்கன்னா பல கேட்டகரிஸ் வந்து நமக்கு சேல்ஸ் ஆயிருந்தது. அதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக எல்லா ஃபோட்டோஸும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். டோட்டலாக லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து Shutterstockல ஒரு சிக்ஸ்டி டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.